பத்தொன்பதாவது சுற்று முடிவுகளையும் பார்த்துட்டு கொண்டிருக்கிறோம். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை இழந்திருக்கக்கூடிய சூழலில் ஐம்பத்து ஆறாயிரத்து முப்பது வாக்குகள் பெற்று பாமக வேட்பாளர் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருக்கிறது. ஒரு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து தொன்னூற்று ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார் அன்னியூர் சிவா. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா பிரம்மாண்ட வெற்றி பெற்றிருக்கிறார். பாமக வேட்பாளர் ஐம்பத்து ஆறாயிரத்து முப்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பத்தாயிரத்து ஒன்பது வாக்குகளை பெற்றிருந்த போதும் அவர் டெபாசிட்டை இழந்திருக்கிறார். சென்ற முறை நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளை விட சற்று இந்த வாக்குகள் அதிகம் என்றாலும் கூட டெபாசிட்டை இழந்திருக்கிறது அந்த கட்சி. ஒரு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து தொன்னூற்று ஐந்து வாக்குகளை பெற்று திமுக பிரம்மாண்ட வெற்றியை உறுதி செய்திருக்கிறது. இதற்கிடையே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர் திரு ஈஸ்வரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இணைந்தமைக்கு நன்றி திரு ஈஸ்வரன்.
வணக்கம்.
திமுக ஒரு பிரம்மாண்ட வெற்றியை விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. வாக்கு வித்தியாசமே மிக அதிகமான வாக்கு வித்தியாசமாக இருக்கிறது. உங்களுடைய பார்வை?
இதற்கு முழு காரணமான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டுகளையும், வாக்களித்த விக்கிரவாண்டி தொகுதி மக்க தொகுதி மக்களுக்கும் மக்களுக்கு நன்றியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது எதிர்பார்த்த வெற்றி தான். இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. இந்த தேர்தலுடைய ஒரு மிகப்பெரிய மகத்தான வெற்றி என்பது தமிழ்நாடு முதலமைச்சருடைய அற்புதமான திட்டங்கள் மக்களை சென்று அடைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. மக்கள் மீண்டும் வாக்களித்து இனி வருகின்ற காலத்தில் இதை இந்த மூன்று ஆண்டுகளைப் போலவே இன்னும் நல்ல திட்டங்களை அடித்தட்டு மக்களுக்காக முதலமைச்சர் அவர்கள் தீட்ட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருப்பதாகவே நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். எதிர் எதிர் எதிர்கட்சிகளை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் அல்லது பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் இருக்கிற கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் வாக்காளர்கள் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை எந்த இடத்திலுமே சொல்லவில்லை.
ஏதோ பிரச்சாரத்தை செய்தார்களே ஒழிய தேர்தலிலே வாக்களிக்கின்ற மக்கள் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கான எந்த விதமான கோரிக்கையும் அந்த பரப்புரையும் அவர்களிடத்திலே கிடையாது. மக்கள் முழுமையாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருப்பதை இதை காட்டுகிறது. இன்னொன்றும் இதிலிருந்து புரிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற வித்தியாசத்தை விட இப்போது மிக அதிகமான வித்தியாசத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், மக்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திமுகவின் தலைமையில் இருக்கிற கூட்டணிக்கு எப்படி வாக்களிக்கப் போகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு முறையும் கூட்டணியில் இருக்கும் பொழுது அந்த கூட்டணி கட்சிகள் தமிழகத்திலே குறைவான வாக்குகளை பெறுவது வரலாறாகவே இருந்து வருகிறது தமிழகத்தை பொறுத்தவரை. அதை மீண்டும் இங்கே நிரூபித்திருக்கிறது. மக்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறார்கள். அரசியல் கட்சிகளை விட வாக்களிக்கின்ற மக்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். சொல்ல போனால் சுயநலமாக இருக்கிறார்கள். எந்த சின்னத்திற்கு வாக்களித்தால், யாருக்கு வாக்களித்தால் அவர்களுக்கு நன்மை ஏற்படும் என்று நினைக்கின்றார்கள். அப்படித்தான் வாக்களிக்கிறார்கள். அப்படி இந்த தேர்தலிலே இந்த சூழ்நிலையிலே திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும், அப்படி வாக்களித்தால்தான் நமக்கு வேண்டியது வரும் என்பதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அப்படி இன்றைக்கு பெருவாரியாக வாக்களித்திருக்கிறார்கள். அதே போல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்திலே கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். இப்போது கூட தருமபுரிக்கு சென்று தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே இரண்டு மாதங்களுக்கு முன்னால் என்ன வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு வந்தாரோ அவை அத்தனையும் நிறைவேற்றிவிட்டு வந்திருக்கிறார். ஆனால் இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக என்ன வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கொடுத்தார்களோ அவை அத்தனையும் உடனடியாக நிறைவேற்றப்படும் என்பதிலே எந்த மாறுபட்ட கருத்துமில்லை. மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் மக்களை பொறுத்தவரை அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். குழப்புவதற்கு பல்வேறு முயற்சிகளை செய்து பார்த்தார்கள். ஆனால் எதுவும் எடுபடவில்லை. எதிரணியினுடைய பிரச்சாரம் எடுபடவில்லை என்பதை முழுமையாக இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு மூன்றாண்டு கால தமிழ்நாட்டினுடைய ஆட்சிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மக்கள் இன்றைக்கு நன்றியும் தெரிவித்து இன்னும் ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள். இன்னும் ஒரு பாய்ச்சலோடு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் புரிந்து கொள்ளுகிறேன்.
இப்போது திமுக இந்த இடைத்தேர்தலில் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி நாடாளுமன்றத்தில் நாற்பதற்கு நாற்பது என்று நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற அந்த ட்ரெண்டினுடைய தொடர்ச்சி என்று புரிந்து கொள்ளலாமா? பிரச்சாரத்துல இடையில எதிர்கட்சிகள்லாம் சொன்ன விஷயங்கள் இந்த ஆட்சியின் மீதான அதிருப்தி மக்கள் மத்தியில இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த வாக்கு வித்தியாசமும் திமுக வேட்பாளர் பெற்றிருக்கிற அந்த இலக்கங்களும் அவற்றை உடைத்திருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா?
இதை எப்படி பார்க்கறது?
நாடாளுமன்ற ஆஹ் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இப்பக்கும் பாக்குறப்ப மக்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க வாக்களித்த அந்த விதம் வேறு, அவங்க எண்ணங்கள் வேறு. ஆனா சட்டமன்ற தேர்தலில் இருந்து வரும் பொழுது இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற கட்சியின் மீது நம்பிக்கை வைத்திருப்பதைத்தான் நாம் இன்றைக்கு இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள முடிகின்றது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும், எதிரில் இருப்பவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் தோற்றுவிட்டோம், ஆனால் சட்டமன்ற தேர்தலிலே எங்களுக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் என்று நினைத்துக் கொண்டிருப்ப அந்த நினைப்பை இந்த தேர்தல் முடிவுகள் தவிடுபடியாக்கி இருக்கிறது.
இவங்க மாறுறாங்களா என்னன்னு தெரியல.
இன்னும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அதிகப்படியான வாக்குகள் நாடாளுமன்ற தேர்தலிலே பெற்ற வெற்றியை விட மிகப்பெரிய வெற்றியை எங்கள் கூட்டணி பெறும் என்பதை விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம், நானூறுக்கு மேலே பெற்று விடுவோம் என்று கருத்து கணிப்புகளை எல்லாம் உருவாக்கி மக்களை குழப்பிக் கொண்டிருந்தார்கள்.
ஆ ஓகே, ஆ வந்துட்டாங்க. நன்றி சொல்லணும்.
ஆனால் தேர்தல் முடிவுகள் பாரதிய ஜனதா கட்சிக்கான வெற்றி கிடையாது அது என்பதை நிரூபிக்கிறது. ஏன்னா அயோத்தியிலும் தோற்று அயோத்தியிலே தோற்று போனார்கள், வாரணாசியிலும் வாக்குகள் குறைந்தது, எங்கு அதிகமாக வெற்றி பெற்றார்களோ உத்தரப்பிரதேசத்திலும் அவர்களுடைய வெற்றி குறைந்தது. இப்போது இருக்கிற அந்த சட்டமன்ற தேர்தலை பார்த்தாலே தெரியும், நாடாளுமன்ற தேர்தலிலே ஏமாந்து bjp க்கு வாக்களித்தவர்கள் கூட இப்போது இந்தியா கூட்டணியினுடைய கட்சிகளுக்கு இப்போது சட்டமன்ற இடைத்தேர்தலிலே எல்லா மாநிலத்திலுமே வாக்களித்திருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் ஏமாந்து போனோம் மற்ற மாநிலங்களிலே என்பதை இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் போல வாக்களித்திருக்க வேண்டும் என்ற நினைப்பு இந்த இடைத்தேர்தல் வெற்றியின் மூலமாக இந்தியா கூட்டணி நிரூபித்திருக்கிறது.
மிக்க நன்றி திரு ஈஸ்வரன், இணைந்து உங்களுடைய கருத்துகளையும் பார்வைகளையும் பகிர்ந்து கொண்டமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.